அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி 29வது நாள். திருப்பாவையின் 29வது பாடலை காண்போமா? சிற்றஞ்சிறு காலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்ற மெய் துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றைப் பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இப்பாடலினுடைய பொருள், கண்ணா, அதிகாலையிலேயே உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டு கொள்ளாமல் விட்டு விடாதே. நீ தரும் சிறு பொருட்களுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. எதற்காக என்றால், 7 பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும், எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும், உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களை எல்லாம் நீயே அழித்துவிடு கோவிந்தா என்று ஆண்டாள் இறைவனை நோக்கி பாடுகிறாள். ஆகவே இந்த சிறப்பு மிக்க மார்கழி மாதத்தில் நாமும் விடியற் காலையில் எழுந்து நீராடி நாராயணனை வழிபட்டால் அனைத்து வளங்களும் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.